புதுச்சேரியில தமிழக வெற்றி கழகத்தின் ரோட் ஷோவுக்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகம் எங்கேயும் ரோட் ஷோ நடத்தல, மக்கள் சந்திப்பு நடத்தல. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தாங்க அதன் நிர்வாகிகள். அதன் பிறகு காஞ்சிபுரத்துல ஒரு மக்கள் சந்திப்பு, அதனோட பொதுக்குழு அப்படின்னு தொடர்ச்சியா அவங்க வேலைகள் செஞ்சாங்க. இந்த நிலையில தான் டிசம்பர் அஞ்சாம் தேதி புதுச்சேரியில ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்னு அங்க காவல்துறையில அனுமதி கேட்டிருக்கிறாங்க. இங்க காவல்துறை பக்கத்துல இருக்கிற விழுப்புரம், காரைக்கால் இங்கிறதுலாம் மக்கள் நிறைய கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கரூர் சம்பவத்தை போல மற்றும் ஒரு சம்பவம் இங்க நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த தவெக நிர்வாகிகள், தவெக தொண்டர்கள், தவெக அனுதாபிகள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, புதுச்சேரியில இருக்கிற திமுக தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா புதுச்சேரியில திமுக அரசு தானே ஆண்டுட்டு இருக்கிறாங்க, அதனால அங்கேயும் வந்து திமுக அரசு தான் காரணம்னு சொல்லுவாங்க. எங்க போனாலும் நீங்க என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க அப்படின்னு அங்க இருக்க மக்களுக்கு, அங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு, அங்க இருக்கிற நிர்வாகத்துக்கு, அங்க இருக்கிற அரசாங்கத்துக்கு நல்லா தெரியும். நீங்க யாருக்குமே கட்டுப்படாதீங்க, எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறாங்க. அங்கேயும் போய் திமுக அரசு குறை சொல்லாம உருப்படியா ஒவ்வொரு தொகுதியிலையும் மக்களை போய் சந்திக்கிற வேலையை உங்க கட்சி தலைவரை பார்க்க சொல்லுங்க.